வணக்கம், என் பேர் டில்லிராம். நான் இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்தா ஜீவசமாதி மடத்தினுடைய தலைவர். நீங்கள் பார்க்கறது, இந்த உள்ள பார்க்கறது ஐயாவுடைய ஜலஜீவ சமாதி. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஓம் சத் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான் தாத்தாவுடைய பேர். இவர் 18/10/1896 இந்த உள்ள இருக்கிற கிணத்துக்குள்ள இறங்கி ஜலமுக்தி அடைஞ்சிட்டாரு. இவர்கிட்ட எல்லாமே பிரார்த்தனைகள் தான். இங்கே பரிகாரம் எதுவும் இல்லை, அருள்வாக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இங்கே சொல்லலை. நீங்கள் உள்ள உருகி சுவாமியை வேண்டிங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் 7 வாரத்தில் நிறைவேறும். இங்கே வழக்கமாக பண்ணுறது எலுமிச்சை கனி வாங்கின்னு வந்து 3 கொடுத்தீங்கன்னா உள்ளே வச்சு பூஜை பண்ணிட்டு 2 கொடுப்பாங்க. சுவாமிக்கு வந்து 7 சுற்றி சுற்றி வரணும். இந்த பிரகாரத்தை விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. விளக்கு போடும்போது கொஞ்சம் பார்த்து போடுங்க.
வணக்கம். நான் இந்த தாத்தா சுவாமிகள் வந்து இது வழியாக தான் பார்த்தேன், யூடியூப் வழியாக. அற்புதமான ஒரு கோவில் இது. ரொம்ப பாசிட்டிவ் தான் இருக்குது இங்கே வந்தாலே. நாங்கள் இது 3வது வாரம். ஃபஸ்ட் வாரம் வந்தே ஒரு கோரிக்கையை வச்சோம். மறுநாளே எங்களுக்கு வந்து ஒரு வழி காமிச்சு விட்டார் தாத்தா. இது பெரிய இது எங்களுக்கு. இங்கே வந்தாலே ஒரு மன நிறைவு ஏற்படுறது. வந்துட்டு போனாலே வீக்லி ஒன்ஸ் வரா மாதிரி இருக்கோம். நாங்கள் போக போக நிறையா வரா மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால எங்களால் அடிக்கடி வர முடியாமல் இருக்குது. ஆனால் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான கோவில், ஒரு மன நிம்மதி இருக்குது. அவர் நிறைய லீலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். எங்களுக்கும் ஒரு லீலை தான் அவர் பண்ணியிருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம். தாத்தா சுவாமிகளுக்கு ஜெய். போற்றி போற்றி.
எங்க அமைஞ்சிருக்கு அந்த கோயில்?
இது வந்து சவுகார்பே, இது ஓல்டு வாஷர்மேன் பேட்டில் இருக்குன்னா, தியாகராஜா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடில் இருக்குது. உள்ள தள்ளி தான் இருக்குது. கோதண்டராமர் ஸ்ட்ரீட்டில் உள்ள தள்ளி தான் இருக்குது கோவில். ஆனால் இங்கே வந்தோடனே இது பெரிய தனி உலகத்தில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ரீட்டு சின்ன தெரு வழியாக தான் வரா மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் பெரிய ஒரு தனி உலகத்துக்கு வந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு மன நிறைவு ஏற்படுறதுங்க. எல்லாரும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. தாத்தா சுவாமிகளுக்கு ஜெய்.
நம்ம ரொம்ப ஒரு 8 மாதத்துக்கு முன்ன ரொம்ப முடியாம இருந்தேன் தாத்தாட்ட. நான் அந்த அளவுக்கு உயிரே போச்சுன்னு நினச்சி வந்தேன். தாத்தா என் உயிரை காப்பாற்றி விட்டாரு. நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்கி தாங்கி நடந்து வந்தேன். இப்போ தாத்தா என் கூட இரு, கொஞ்சம் காலம் உன் கஷ்டத்தெல்லாம் போய்க்கிறேன். நான் ஆனால் வந்துருக்கிறவங்க தாத்தாட்ட. நான் ஒரு 6, 7, 8 மாசமா இங்கே தான் இருக்கிறேன் தாத்தாட்டானு. நான் அவருக்கு ஆத்தி காட்டின்னு என் உடம்புலாம் சரி பண்ணிட்டாரு. அற்புதமாக நம்ம கேட்பதை கொடுக்குறாரு. நான் அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சா விரைவில் ஜெயமாகுது, வெற்றி ஆகுது ஐயாட்ட. நான் நம்பி வரலாம் ஐயாவை.
டெய்லிங்க அன்னதானம், வடை பாயசத்தில் சாப்பாடுங்க ஐயாட்ட. அம்மா சப்பன்னு தங்குறாங்க ஐயாட்ட. அவருக்கு ஆர்த்தி நைட்டு 12 மணிக்கு பார்க்குறவங்க ஜெயமாகுது அற்புதம் ஐயாட்ட. அது மட்டும் தெரியும் நமக்கு.
என்னைக்கெல்லாம் நைட் 12 மணிக்கா?
அம்மாசா பௌர்ணமிக்கு தான் நைட்டில், மீன் நாள் இல்லை. விழாகமான குரு பூஜை மாதிரி நடக்கும் ஐயாட்ட. ஜே ஜேன்னு கூட்டம் வரும். நான் எல்லாரும் வெற்றியாக தான் அவங்க மூலியமாக தான் இங்கே அன்னதானமாக நடக்கும். நிறையா பக்தர் மூலியமாக தான். நான் ஐயாட்ட ஒரு சேவை மாதிரி பண்ணிக்கிறேன் ஐயா.
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயிலுக்கு?
இலங்கை, ஸ்ரீலங்கான்றாங்க, இலங்கான்றாங்க, அந்த சிங்கப்பூருன்றாங்க, மலேசியான்றாங்க, இன்னும் இன்னும் நம்ம ஊரை சொல்கிறாங்க வரவங்க. பெங்களூரு, ஒசூருன்றாங்க, ஆந்திரான்றாங்க. வந்து தங்குறவங்க வந்து வந்து போயின்னுக்குறாங்க நிறையா பக்தருங்க. என்ன தாத்தாட்ட ஒன்று மந்திர தந்திரம் இல்லை, 3 எலுமிச்சை தான் வச்சு எத்து போனோடனே வெற்றியாச்சு. குழந்தை குழந்தை பாக்கியம், கல்யாணம் அவங்க கல்யாணம் ஜாதகம் ஜெராக்ஸ் வச்சுட்டு போகிறாங்க. 3 மாசத்துல தாத்தா வந்து அவங்க வந்து தாத்தாக்கு நோட்டீஸ் செய்கிறாங்க. அவங்க ஜெராக்ஸ் வச்சுட்டு போனோடனே கல்யாணம் ஆகலன்னு எங்கெங்க பொண்ணுக்கிறவங்க பொண்ணு கிடைக்கலன்றாங்க. தாத்தாட்ட வந்து ஜெராக்ஸ் வச்சுட்டு போன்றோம். 3ஆம் மாதம் வந்து நோட்டீஸ் செய்கிறாங்க. தாத்தா பொண்ணு பார்த்து கொடுத்துட்டாரு, என் பிள்ளை கல்யாணம் தாத்தா நீ வந்துருன்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அன்னதானம் பண்ணுறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில எனக்கு 2 நல்ல காரியங்கள் ஐயாட்ட வேண்டிட்டதுனால நடந்தது. நான் என்ன நினைச்சேனோ அதை ஐயா நடத்தி கொடுத்தாங்க. எல்லாம் ஐயாவுடைய கருணையினால தான். அதனால எல்லாரும் நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுங்க, ஐயா கண்டிப்பா செஞ்சு தருவாரு.
என் பேர் நிதின். யூஸ்வலாக ரீசெண்டாக ஒரு 1-2 மந்த்ஸ் முன்னாடி தான் நான் வந்தேன். யூடியூப்ல பார்த்து தான் வந்தேன். எனக்கு இந்த அவ்வளோ சாமி நம்பிக்கை அவ்வளோ எல்லாம் அவ்வளோ கிடையாது. பட் என்னன்னு தெரியல, இங்கே வந்தால் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ப்ளஸ் ஒரு நல்ல தாட்ஸ், ஒரு எல்லாமே கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாகவே இருக்கு. ஸோ அதனால ஒரு நல்ல பிலீஃப் எப்பவுமே வார வாரம் வந்து ஒரு நல்ல மெடிடேட் பண்ணிட்டு போவேன். ஸோ உண்மையா ஒரு நல்ல வைப்பாக இருக்கு.
எப்படி இருக்கு தாத்தா கிட்ட வந்தது?
அதான் ஒரு பாசிட்டிவிட்டியாவே இருக்கு. அதாவது நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் என்ன ஒரு கெட்ட இதுகள் நடந்தா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் என்ன வந்தாலும் இங்க வந்து ஒரு மெடிடேட் பண்ணிட்டு போனா அந்த வீக் அடுத்த ஒரு ஃபியூ டேஸ் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கு. ஸோ
என் பெயர் பவுன்ராஜ். எனக்கு இந்த ஒருத்தர் ஒரு வியாபாரம் பண்ணேன். வியாபாரம் பண்ணி பல லட்சம் எனக்கு நஷ்டமாயிடுச்சு. எனக்கு இருக்க வீடு இல்லாத நிலைமைக்கு வந்துடுச்சு. வீட்டை விட்டு காலி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வேற வீடு பார்க்க முடியாது. நான் காலி பண்ண முடியல. ஐயா கிட்ட வந்து சொன்னாங்க, 7 வாரம் வந்து 7 விளக்கு போட்டு 7 சுற்று சுற்றிட்டு நீ வேண்டிட்டு போ, நினச்சி நடக்குன்னாங்க. நான் சுற்றும் போது மூணாவது வாரம் சுற்றும் போதே எனக்கு வீடு வேறு வீடு அமைஞ்சிச்சு.
வணக்கம். நான் இந்த தாத்தா கோயில் என்கின்ற செங்கல் சித்தர் அவருடைய ஆலயத்தில் தொடர்ந்து ஒரு 4 வாரங்களாக வந்து கொண்டிருக்கிறேன்.
இவரை பற்றி யூடியூபில் படித்த பிறகு வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த இடத்திற்கு வந்தாலே போரும், எந்த பரிகாரங்களும் தேவையில்லை, ஜல சமாதியாக இருக்கின்றார் என்று அவரை பற்றி கேள்விப்பட்டோம். சமாதி என்றாலே ஜீவ சமாதி தான் எல்லாருக்கும் தெரியும். ஜல சமாதி என்பது தமிழ்நாட்டிலே ஒரு சில இடங்களில் தான் இருக்கிறது. ஆகையினாலே இந்த தாத்தா கோயிலை வந்து வழிபாடு செய்யும் போது பல மடங்கு பயன் தரக்கூடிய கோயிலாக உங்கள் வாழ்க்கையிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனை, திருமணம், குழந்தை பேர் இல்லாதவர்கள், நோயினாலே பாதிக்கப்படுபவர்கள், இப்படி ஏராளமாக இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முக்கியமாக முழு நம்பிக்கையோடு வந்து இவரை வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். பலரும் இதை தன்னுடைய அனுபவங்களாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே உங்கள் வாழ்விலே நீங்கள் நல்ல காலம் வந்துவிட்டது என்பதை இன்றிலிருந்து உணரலாம். அந்த அளவுக்கு சுவாமிகள் உங்களுக்கு அருள் புரிவார். எனக்கு தெரிந்த அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உண்மையிலே என்ன தெரியுமா, நான் இன்னைக்கு உள்ள வரும்போது இங்க இருக்கிறவரை வச்சு இந்த சுவாமியை பேச வைக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா அவர் என்ன பேச வச்சுட்டார். நினைச்சது அதான், உங்களை இங்க கோயில் இருக்கவங்களை வச்சு இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க சார், யூடியூப்ல போடலாம்னு நினைச்சேன். நீ என்ன நினைக்கிற, நான் நினைக்கிறேன் வாயா அப்படின்னு சொல்லி என்ன பேச வச்சார் பாருங்க. அதுவே அற்புதம் தான். ஆகையினால உங்க மனதிலே நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் என்று அப்பர் பெருமான் தேவாரத்துல சொல்வார். அந்த நினைப்பு தான் சார் வாழ்க்கை. நம்மளுடைய நினைப்பு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கடவுள். நம்ம கஷ்ட நேரத்துல யார் உதவி செய்யறாங்களோ அவங்க தான் கடவுள். அதை அனுபவத்துல தான் உணர முடியும். உறவாகட்டும் நட்பாகட்டும் தக்க சமயத்தில் உதவுவது திருநீருன்வார் ஞானசம்பந்தர். சமயத்தில் உதவுவது திருநீருன்வார். அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை உணர்வதுதான் அனுபவம் என்று சொல்லி எனக்கு தெரிந்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். 5வது வாரமா வருகிற வியாழக்கிழமை அங்கே ரொம்ப விசேஷம். பலரும் சொல்றாங்க, அவங்களெல்லாம் இங்க கூட்டிட்டு வாங்க, வந்து பாருங்க, யாராக இருந்தாலும் தாத்தா வந்து அருள் செய்வார். இந்த கலியுகத்திலே அவர் செய்த அற்புதங்கள்ல ஒன்று பாசுபதாஸ்திரத்தை வர வைத்து காமித்தாராம். மகாபாரதத்துல பாசுபதாஸ்திரம் தான் ரொம்ப பெரிய அஸ்திரம். அதை அவர் வர வைத்து காமித்தார் என்று அற்புதங்கள்ல படித்திருக்கிற. இன்னும் நிறைய இருக்குங்க, சொல்ல ஆரம்பிச்சா ஒரு மணி நேரம் கூட பேசலாம். ஆனால் சுருக்கமாகவும் உங்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கக்கூடிய செய்திகளை பகிர்ந்து கொண்டேன். நல்ல வாய்ப்பளித்த இவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். என் மனதிலே நினைத்ததை அவர் நடத்தி வைத்தார். அவருடைய திருவடிகளுக்கு என்னுடைய வணக்கங்கள். நீங்களும் நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்கள், பயன் பெறுங்கள்.
சார், நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என்னோட பேர் வந்து ஷாஜி.
ஐயாவை பற்றி வந்து எனக்கு அந்த யூடியூப்ல கிடைச்ச இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான் நான் இங்கே வந்தேன். நான் இங்கே வரும்போது வந்து என்னோட ஜாப்ல வந்து கொஞ்சம் இன்ஸ்டபிலிட்டி இருந்தது. அப்படின்னா வேலை வந்து கண்டினியூ பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை சால்வ் பண்ணி கம்பெனியில் எனக்கு கன்ஃபர்மேஷனே கிடைச்சிருச்சு. இப்போ வந்து கம்பெனியில் வந்து எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. இந்த கம்பெனியில் க்ரோ ஆக முடியுங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஐயா தான், ஐயாவோட அனுகிரகம் தான். என்னால் நல்லா அவரோட பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. Thank you.
வணக்கம். என் பேர் கோவிந்தராஜ். நான் கொடுங்கையூர்லேருந்து வரேன். என் மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தது. தாத்தாவோட இதுவெல்லாம் கேட்டு யூடியூப்பில் பார்த்து நான் அவரை சேவிக்கலான்னு வந்து சேவிச்சேன். என் மனைவிக்கு இப்போ ரொம்ப ரொம்ப உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப தாத்தாவோட அருளால் ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்ப எனக்கு கிடச்சது ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் நான்.
விளக்கு போடும்போது கொஞ்சம் வேற யாருக்கும் எதுவும் அடிப்படாத அளவுக்கு வியாழக்கிழமையில போடுறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து விளக்கு போடுறதுனால கொஞ்சம் இங்கே இடம் நெருக்கடி இருப்பதனால கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் கூட வந்து போடுங்க, சுவாமி ஒன்றையும் கோச்சிக்க மாட்டார். வியாழக்கிழமை வந்து குரு பூஜைன்றதுனால, குரு நாள்ன்றதுனால அன்னைக்கு கூட்டம் அதிகமாக வராங்க. நீங்கள் வேற வேற நாளில் வாங்க. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்தாலும் பரவாயில்லை. சாமிக்கு வந்து விளக்கு போடுங்க, சாமியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச காரியம் 7 வாரத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் நீங்கள் உள்ளம் உருகி சுவாமியை வேண்டும். ஓம் நம சிவாய். சாமிக்கு பல பேர் உண்டு. அதில் செங்கல் சாமிகளும் சாமியை சொல்லுவாங்க. அதுக்கு காரணம், சாமி இந்த பகுதியில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்ன செங்கல் சூளைகள் இருந்தது. சாமி வருவாரா, நம்ம வண்டியில கை வச்சு ஒரு கல் எடுப்பாரா அப்படின்னு நிறைய வியாபாரிங்க காத்துட்டு இருப்பாங்க. சாமி கை வச்சு எடுத்த கல் மார்க்கெட்டில் நல்ல வியாபாரம் நடக்கும். அந்த காலத்திலே 1000 ரூபாய்க்கு மேலே அந்த ஒரு வண்டி கல் விற்பனை ஆகும். அந்த மாதிரி சுவாமி எடுத்துட்டு வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சுத்து செவரெல்லாம் சுவாமியே அவருக்குன்னு உருவாக்குன சுவர்கள். இது அங்கேருந்து எடுத்துட்டு வந்த கற்கள் தான். அதனால தான் இந்த செவுரு வந்து ஒரு ஜிக்ஜாக்காக இருக்கும், ஒரு கரெக்டாக இருக்காது. சாமியே அந்த காலத்தில் அடக்குனதுனால பின்னாடி வந்தவங்க அதை மண்ணோ கல்லை வச்சு பூசிட்டாங்க.